இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி ஏழு ஏழாவது வசனம். சங்கீதம் நூற்றி ஏழு ஏழாவது வசனம். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின விதத்தை இந்த வசனம் சொல்கிறது. அவர்களுக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணினார். அவர்கள் வாசம் பண்ணுவதற்கென்று அந்த இடம் ஆயத்தம் பண்ணப்பட்டது. அதற்கு நேர் அதற்கு அவர்களை எப்படி நடத்தினாராம்? செவ்வையான வழியிலே நடத்தினாராம். ஆனால் நீங்க வேதத்துல வாசிப்பீர்கள் என்றால் அவர்களை வனாந்தரத்தின் வழியாய் நடத்தினார். அவர்கள் அநேக நேரங்களிலே வனாந்தரத்திலே முகாமிட்டார்கள், வனாந்தரத்திலே நடந்தார்கள். ஆனால் இங்கு வேதம் சொல்கிறது செவ்வையான வழியிலே நடத்தினார். ஒருவேளை இன்னைக்கு நீங்களும் நானும் நடக்கிற பாதை வனாந்தரம் போல இருக்கலாம். ஆனால் நம்மளை நடத்துகிறவர் தேவனாகிய கர்த்தர். அந்த வழி செவ்வையான வழி. நம்முடைய பார்வைக்கு அது வனாந்தரமாக இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு அது செவ்வையான வழியாக இருக்கிறது. அவர் நடத்துகிற பாதையில செங்கடல் வருகிறது. அவர் நடத்துகிற பாதையில கசந்த மாறா வருகிறது. அவர் நடத்துகிற பாதையிலே தண்ணீர் இல்லாமல் இருக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் செங்கடலை பிளந்தார், கசந்த மாறாவை மதுரமாய் மாற்றினார். அந்த வனாந்திரத்துல மன்னாவை கொடுத்தார், வனாந்திரத்துல நீரூற்றை கொண்டு வந்தார். அது மாத்திரம் அல்ல, ஒரு ஒரு பேரிச்ச மரங்களும் பேரிச்ச மரங்கள் நிறைந்த இடத்துக்குள் கொண்டு போனார். அவங்களுக்கென்று ஒரு ரெவிதிமை வைத்திருந்தார். கர்த்தர் நடத்துகிற வழி வழி செவ்வையான வழி. உங்களுடைய வாழ்க்கையில செவ்வையான பாதையில் நடத்துகிறார். ஐயோ வனாந்திரம் இருக்கிறதே, செங்கடல் இருக்கிறதே, கசந்த மாறாவா இருக்கிறதே என்று நினைத்து சோர்ந்து போகாதீங்க. உங்களை நடத்துகிறவர் ஜீவனுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நடத்துகிற வழி செவ்வையான வழி. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நீர் எங்களை செவ்வையான பாதையில நடத்துகிறக்காக நன்றி செலுத்துகிறோம். சில நேரங்களில் அது மிகவும் கடினமாய் தெரிகிறது, கசந்த மாறாவா இருக்கிறது, செங்கடலா இருக்கிறது, சோர்வடைய செய்கிறது. ஆனா ஆண்டவரே, எங்களை இன்னைக்கு உற்சாகப்படுத்துகிறக்காக நன்றி. நீர் நடத்துகிற வழி செவ்வையான வழி. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. கன்மலையிலிருந்து அவங்களுக்கு ஒரு நீரூற்று புறப்பட்டு வருவதாக. வனாந்திரத்தில் அவர்களுக்கு வேண்டிய மன்னா இறங்கி வருவதாக. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, அதிசயங்களை காண பண்ணுங்க, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறக்காக நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.